எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இப்போ நமக்கு மாம்பழ சீசன் முடிய போது. அந்த சீசன் முடியறதுக்குள்ள மாம்பழம் வச்சு ஒரு அருமையான பாயசம் பண்ணலாம். மாம்பழத்தோட வாசனையும் பாயசத்தோட டேஸ்ட்டும் சேர்ந்து இருக்கிற இந்த dessert என்னோட பர்சனல் ஃபேவரட்டும் கூட. எல்லா ஒகேஷன்ஸ்க்கும் செய்கிற மாதிரியான இந்த ஸ்பெஷல் பாயசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வறுப்பட்டதும் அது கூடயே கொஞ்சம் திராட்சையும் சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே பேனில் 1 டீஸ்பூன் நெய் ஊற்றி அரை கப் அளவுக்கு சேமியா வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஏற்கனவே வறுத்த சேமியா தான், இருந்தாலும் 1-2 நிமிஷம் நெய்யில் வறுத்து சேர்க்கும் போது வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பெரிய பாத்திரத்தில் 1 லிட்டர் பால் ஊற்றி நல்லா கொதிச்சு வரட்டும். அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. லேசாக கொதி வந்ததும் வறுத்த சேமியா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. சேமியா பால்லையே வேகட்டும். நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். சேமியா வெந்த பிறகு அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்க்கிறது ஆப்ஷனல் தான், இது இல்லாமலையும் நீங்கள் இந்த பாயசம் செய்யலாம். இப்போ நான் ஒரு அரை கப் சர்க்கரை சேர்க்குறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, நீங்கள் யூஸ் பண்ணுற மாம்பழம் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையை அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வறுத்த முந்திரி திராட்சையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. பாயசம் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம். பாயசம் சூடாக இருக்கும்போது மாம்பழம் சேர்க்க முடியாது. ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும்.
பாயசம் நல்லா ஆறிடுச்சு. ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிருக்கேன். இது கூட 3 கப் அளவுக்கு மாம்பழம் பியூரே சேர்க்கலாம். இது 250 ml cup. நல்ல ஸ்வீட்டான மாம்பழத்தை சேர்த்து செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஃபர்ஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணும்போது வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. பாயசம் கொஞ்சம் திக்காக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பால் இல்லைனா சில்லுன்னு இருக்கிற பாலை ஊற்றி டைல்யூட் பண்ணிக்கோங்க. இது ஒரு அருமையான dessert. இந்த பாயசத்தை நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணி சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சர்விங் பவுலில் மாற்றி மேலே கொஞ்சம் மாம்பழம் பீசஸும் கொஞ்சம் நறுக்கின பிஸ்தாவும் தூவி சர்வ் பண்ணுங்கள். இந்த சீசன் முடியறதுக்குள்ளே இந்த பாயசம் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home Cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.